ஹாய் யூஎஸ், இன்றைக்கி ஒரு பழமையான சிவாலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம். 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு சிவாலயம் இது. திருவலிதாயம் சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு நாமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளீஸ்வரர். தாயார் நாமம் வந்து ஜெகதாம்பிகை. இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து நம்ம வணங்கிட்டு போகலான்னு வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்த கோவிலோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரத்வாஜ் முனிவர் வந்து வழியை நான் போகிறதுக்காண்டி சாபம் பெற்றிருக்காரு. அதாவது இந்த கருங்குருவி, கருப்பாக வந்து இரட்டைவால் குருவின்னு சொல்லுவோம், கருச்சான்னு சொல்லுவோம். அந்த குருவியாக போகிறதுக்காண்டி சாபம் வாங்கியிருக்காரு. அந்த சாபம் நீங்கிறதுக்காண்டி இந்த ஆலயத்துக்கு வந்து தீர்த்தம் உண்டாக்கி இந்த இறைவனை வந்து பூஜை பண்ணிவிட்டு அவர் சாபத்துலேருந்து விமோசனம் பெற்றிருக்காரு. இதே வந்து கோவிலோட தல வரலாறு. தேவார பாடல் வந்து பாடப்பெற்ற சிவாலயம். திருஞான சம்பந்தர் பாடியிருக்காங்க. அருணகிரிநாதர், ராமலிங்க சுவாமிகள் இவங்கள் வந்து இங்கே பாடல் வந்து பாடியிருக்காங்க. அது இல்லாமல் விநாயகருக்கு வந்து திருமணமும் இங்கே வந்து நடந்திருக்கு. பிரம்மனோட மகள்களான கமலை, வள்ளி அப்படின்றவங்கள ரெண்டு பேர்த்தையும் விநாயகர் பெருமான் வந்து இந்த ஆலயத்தில் திருமணம் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து இந்திரன் வழிபட்டிருக்காங்க, ராமபிரான் வழிபட்டிருக்காங்க, அனுமன், சூரியன், சந்திரன் இவங்க எல்லாமே இந்த ஆலயத்தில் வந்து வழிபட்டிருக்காங்க. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவகுருக்கு வந்து அவருடைய தமையனார் மனைவி மேனகை வந்து சாபம் கொடுத்துருக்காங்க. அந்த சாபம் தீர்றதுக்காண்டி குரு பகவான் இங்கே வந்து மார்க்கண்டேயர் அவரோட ஆலோசனைப்படி தவம் இருந்து சிவபெருமான் அருளை பெற்றிருக்காரு. இது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. இந்த கோவில் சுற்று பகுதியில் பார்த்திங்கன்னா நிறையா பாடல்கள் வந்து போர்டுகள் வந்து எழுதி வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. நம்ம திருநள்ளாற்று பதிகம் இருக்குது. அது இல்லாமல் தோடுடைய செவியானம்ன்ற ஆரம்பிக்கிற பதிகம் இருக்குது. நிறையா பதிகங்கள் வந்து அந்தந்த இடத்துல எழுதியிருக்காங்க. அதை படிச்சுட்டு போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. சுற்றி வந்து நிறையா மரங்கள் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் இந்த ஆலயத்தோட தலை விருட்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதிரி, கொன்றை இது ரெண்டு மரமே இதோட தலை விருட்சம். இங்கே வந்து தீர்த்தம் இருக்குது. அந்த தீர்த்தத்துக்கு பேர் பரத்வாஜ் தீர்த்தம்னே இருக்குது. பரத்வாஜ் முனிவரால் உண்டாக்கப்பட்ட தீர்த்தனால அவர் பெயராலே இங்கே வந்து வழங்கப்படுறாங்க. கோவிலுக்கு வந்து நம்ம ஈவினிங் வந்ததுனால ஒரு 4:30க்கு மேலே தான் கோவிலை திறந்தாங்க. இப்போ வந்து நம்ம உள்ளே சாமி கும்பிடலான்னு உள்ளே போயாச்சு. நம்ம சிவபெருமான் லிங்க திருமேனியை வந்து நம்ம அருமையாக தரிசனம் பண்ணியாச்சு. அது இல்லாமல் அம்பிகை வந்து இங்கே வீட்டில் இருக்கிற அம்பிகைக்கு வந்து ஜெகதாம்பிகை அப்படின்ற பேர் இருக்குது. அவங்களே நம்ம வணங்கிட்டு கோவிலுக்குள்ளேயே இன்னும் நிறையா சின்ன சின்ன சந்நிதிகள் இருக்குது. அவங்களே நம்ம ஒவ்வொருத்தங்களாக பார்த்து வணங்கிட்டு வரோம். அங்கே முருகப்பெருமானுக்கு ஒரு சந்நிதி இருக்குது, விநாயகர் பெருமானுக்கு ஒரு சந்நிதி இருக்குது. அது இல்லாமல் விஷ்ணு பகவானுக்கு அங்கே வந்து பூஜைகள் வந்து பண்ணுறாங்க. பிரம்மனுக்கு வந்து சின்ன ஒரு சந்நிதி இருக்குது. கால பைரவருக்கு ஒரு சந்நிதி இருக்குது. இவங்களெல்லாம் நம்ம திருப்தியாக வணங்கியாச்சு. ரொம்ப சிறந்த சூப்பரான ஒரு சிவாலயம். இந்த ஊருக்கு வந்து பாடின்னு ஒரு பேர் இருக்குது. இப்போ வந்து பாடின்னு சொன்னால் தான் எல்லாத்துக்கும் தெரியுது. முன்னாடி பழைய பேர் தான் வந்து திருவலிதாயம்.
இப்போ பாடி சரவணா ஸ்டோர்னால் ரொம்ப ஃபேமஸான ஒரு இடமா தெரியுது. சரவணா ஸ்டோர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் தான் வரும் நம்ம ரூட்டு பார்த்திங்கன்னா. பாடின்னு பெயர் வர காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பழங்காலத்தில் மன்னர்கள் ஆட்சியில் வந்து இங்கே ஆயுதங்களும் நிறைய படைகளும் தங்கி அடுத்த ஒரு ஊருக்கு போரிட போகிறப்ப இங்கே இருக்கிற ஒரு அம்மன், படைவீட்டு அம்மனையும் வணங்கிட்டு இந்த இடத்துல ஆயுதங்களை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதனால இந்த இடம் வந்து பாடி அப்படின்ற ஒரு பெயர் காரணமாக வந்ததாக வந்து வரலாற்றில் சொல்லப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தீர்த்த குளம்தான் இது. பார்க்குறதுக்கு வந்து நல்லா க்ரீன் கலராக சூப்பராக இருந்தது. அது இல்லாமல் கோயிலுக்குள்ளே இருந்த வரும் இங்கே ஒரு தீர்த்தம் இருக்குது. சுற்றி வர இடத்துலையும் தீர்த்த கிணறுகள் அங்கங்கே அமைச்சிருந்தாங்க. ரொம்ப வித்தியாசமான ஒரு ஆலயமாக இருந்தது. அது இல்லாமல் இங்கே குரு பகவானுக்கு ரொம்ப முக்கியமாக வந்து பூஜைகள் வந்து பண்ணுறாங்க. பரிகார ஸ்தலமாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்து சாமி தரிசனம், குரு பகவானையும் சிவபெருமானையும் வணங்கிட்டு போனால் சீக்கிரத்தில் வந்து திருமணம் நடக்கிறதா வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. நம்ம குரு பகவானுக்கு ரொம்ப ஃபேமஸான இடம் பார்த்திங்கன்னா ஆலங்குடி. இந்த மாதிரி கோவிலுக்கு ஈக்குவலான பவர் வந்து இங்கே இருக்குது. அதனால் வியாழக்கிழமை வந்து இங்கே இருக்கிற குரு பகவானுக்கு பூஜைகள் பண்ணிட்டு போனீங்கன்னா குரு பார்க்க கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இங்கே வந்து குருவை வணங்கிட்டு போனால் ரொம்ப நல்ல விஷயங்களும் சீக்கிரமாக நடக்குது. இந்த கோவிலோட ரொம்ப முக்கியமான சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயுமே பார்த்ததே இல்லை. நான் போன எல்லா சிவாலயத்தில் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. கருவறை வந்து ரொம்ப ரவுண்டு ஷேப்பில் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அது எப்படின்னா ஒரு யானையோட பேக் சைடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அமைச்சிருந்தாங்க. இது வந்து ராஜராஜன் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கற்கோயில். அதனால் ரொம்ப அருமையாக பழமையாகவும் இருந்தது. இந்த கோவிலில் வந்து திருப்பணிகள் பண்ணிகிட்ருக்கனால நம்ம கோபுரங்களை வந்து வீடியோ எடுக்க முடியல. சிவாலயத்துக்கு முன்னாடியே ஒரு கிராமத்து தெய்வமும் வச்சுருக்கிறாங்க. ஒரு அம்பாள் கோவில் தான், தனியாக ஒரு சன்னதி இருக்குது. இங்கேயும் வணங்கிட்டு தான் போருக்கு வந்து கிளம்புவாங்க போல். பாடியில் அமைஞ்சிருக்க திருவள்ளீஸ்வரரையும் நம்ம ஜெகதாம்பியையும் திருப்தியாக வணங்கியாச்சு. நீங்களும் இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.